ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக இரண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமையன்று காலை ஏழு பதினைந்து மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சி குருநாதரின் ஆசியுடன் வாய்க்கா பட்டறை மற்றும் வெங்கடாசல காலனி பகுதியில் சுமார் ஐநூறு நபர்களுக்கு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் குருநாதர் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் சார்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத், அலைபேசி எண் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். நன்றி, வணக்கம்.